ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Good morning. இங்கே பாருங்க என்ன நடக்குதுன்னா, நம்ம வீட்டில் இன்றைக்கி காலையில் மாமா வந்து காய் வெட்டிக்கிட்டு இருக்கிறாரு. பின்ட்டு வந்து என்ன பண்ணுறான்னா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். மாமா என்ன காய் நறுக்கிட்டு இருக்கிறீங்க?
ம் நீ ஏழு மணி வரைக்கும் தூங்குனா நான் காய் நறுக்காம என்ன பண்ணுறது?
ஆ அங்கே பாருங்க, அங்கே ஒருத்தன் சிக்கன் நறுக்குவாருன்னு பார்த்தா அப்பாக்கா வெஜிடபிள் நறுக்கிட்டு இருக்காருன்னு பார்க்குறான்.
ம்
ஆ ஏமாம்மா?
ம்
ஆ அவனுக்கு எதையாவது நறுக்கி போடுங்க. பாவம் பவ்யமாக உட்காந்து பார்த்துட்ருக்கான்.
இந்தா நீ தோல் சாப்பிட்றா.
அதெல்லாம் எனக்கு வேண்டாங்கிறான். ஆ சிக்கனு ஃபிஷ்ஷு மட்டனு அப்படி வாங்கி போட சொல்கிறான்.
அவன் பயந்துட்டான், சத்தம் போட ஆரம்பிச்சு.
ஏங்க மாமா? ஆ பயப்படல, அவனா பயப்படுற ஆள்.
அவன் பயந்துட்டான். ஓகே ஓகே ஓகே, டைம் ஆச்சு, வேலைக்கு பாரு.
ஆ
ம்.
இங்கே பாருங்க, நம்ம பின்ட்டு குட்டி என்ன பண்ணுறானா, அப்பா காய் வெட்டுறதையே பார்த்துட்ருக்குறான். ஏன்டா பின்ட்டு? ஆ அப் இன்னைக்கு வெஜ்ஜு தான்டா, நான்வெஜ்ஜு கிடையாது. இன்றைக்கி ஃப்ரைடே ஒன்லி வெஜ். பத்தியா, கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு இன்னைக்கு வெஜிடபிள் பிரியாணி செய்யலாமாடா பின்ட்டு நம்ம போய்? ம் ஓகே, அம்மா உனக்கு செஞ்சுட்டு அப்புறமா வந்து எடுத்துகிட்டு வரேன், ஓகேவா? சரியா? நீ கீழே இறங்கு, ஆராய்ச்சி பண்ணதெல்லாம்.